ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். சமீபத்துல பாபா நடத்திய ஒரு அற்புதமான பதிவை இந்த நேரத்துல உங்க கூட நான் ஷேர் பண்றேன். உதி மூலம் பாபா வந்து மனிதரோட உயிர் தான் காப்பாத்துவாரா, இல்ல நாய்களோட உயிரை பாபாவால காப்பாற்ற முடியுமா அப்படின்ற ஒரு மாபெரும் அற்புதத்தை பாபா இப்ப சமீபத்துல நிகழ்த்தியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு வீடியோ பதிவு தான் நீங்க பார்க்க போறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாய்ராம். சாய்ராம். சமீபத்துல பாத்தீங்கன்னா நான் ஷிரடிக்கு போயிட்டு வந்த உடனே எனக்கு தெரிஞ்ச தம்பி பாலாஜி ராமுன்னு சொல்லிட்டு போரூர்ல இருக்காங்க. இந்த ரெண்டு தம்பிகளை பாக்கிறதுக்கு அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்க வீட்டுல போயிட்டு பாபாவுடைய உதிகள் கொடுத்தேன். ரெண்டு உதிகள் கொடுத்தேன். கொடுத்துட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு தம்பி வந்து ஒரு விஷயத்த சொன்னாரு. என்னன்னா, அவர் வசிக்கிற பகுதியில மற்றும் அவர் வேலை செய்யற பகுதியில பாத்தீங்கன்னா நிறைய முப்பதுக்கும் மேற்பட்ட நாய்கள் இருக்கு. இந்த நாய்களுக்கு பாத்தீங்கன்னா தினந்தோறுமே இவர் வந்து உணவுகள் கொடுப்பாரு. பால், பொறை, பிஸ்கெட்டு, அதே போல பன்னு எல்லாமே கொடுப்பாரு. இந்த நாய்கள் பாத்தீங்கன்னா முப்பதுக்கு மேற்பட்ட நாய்கள் பாத்தீங்கன்னா படிப்படியா சாக ஆரம்பிக்குது. அப்ப இவர் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோன்றுச்சு, இந்த நாய்களுக்கு யாருன்னா வந்து ஸ்லோ பாய்சன் கொடுத்திருக்க நேரம் நேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நினைக்கிறாரு. அது நூறு சதவீதம் உண்மையாச்சு. அப்போ பாபாண்ட வந்து வேண்டுறாரு, பாபா என்ன பண்றது, மீதி இருக்க நாய்களை நான் காப்பாத்தணும், என்ன பண்றது, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபாவுடைய சச்சரிதை எடுக்கிறாரு. அப்ப சச்சரிதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கிளாஸ்ல வந்து தண்ணீர் எடுத்து அதுல உதிய கலந்து குடி அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஒரு அத்தியாயத்துல வந்திருக்குது. அப்ப இவர் என்ன பண்றாருன்னா உடனே பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ்ல வந்து உதிய கொஞ்சம் போட்டு அதை தண்ணீர் ஊத்துறாரு, நாய்களுக்கு கொடுக்குறாரு. நாய்களுக்கு கொடுக்கும் பொழுது ஒரு சில நாய்கள் சாப்பிடுது. மீண்டும் என்ன பண்றாருன்னா பாலோட உதிய கலக்குறாரு. அதே போல பாத்தீங்கன்னா பிஸ்கெட்டு, அதே போல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பன்னு, இதெல்லாம் பாத்தீங்கன்னா உதிய வந்து தடவி நாய்களுக்கு கொடுக்குறாரு. இப்படி நாய்களுக்கு கொடுக்கும் பொழுது பன்னெண்டு நாய்கள் வந்து சாக கிடந்த பன்னெண்டு நாய்கள் வந்து உயிர் பிழைச்சிருக்கு பாபாவோட உதியால. முப்பதுக்கு மேற்பட்ட நாய்கள் இருந்தது, அதுல பாதிக்கு பாதி நாய்கள் இறந்துடுச்சு. பாபாவுடைய உதி போன பிறகு இந்த பன்னெண்டு நாய்களும் காப்பாற்றப்பட்டிருக்கு. பாபாவுடைய உதி வந்து பாத்தீங்கன்னா மனுஷனோட உயிரை மட்டும் கிடையாது, வாயில்லா அந்த ஜீவராசிகளுக்கும் பாபா வந்து இந்த உதி மூலம் அந்த பன்னெண்டு நாய்களுடைய உயிரை வந்து பாபா காப்பாத்தி கொடுத்திருக்காரு. அப்படி ஒரு பதிவை வந்து ராம் தம்பி வந்து அவர் வீடியோ எடுத்து நம்மளுக்கு அமைச்சிருக்காரு. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்க, பின்னாடி அந்த பதிவு வரும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ராமச்சந்திரன். நான் இங்கே சென்னை, நான் இப்போ இருக்கிறது வானகரத்தில் இருந்து நான் பேசுகிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி நான் இங்கே வந்து ஒரு நாலு வருஷமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுக்கும் மேலே நாய்கள் இருக்காங்க, ஒரு பைரவர்கள்லாம் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தினமும் என்னால் முடிஞ்சது பன்னு, ப்ரெட்டு, பால், பிஸ்கெட்டு, அப்புறம் சாப்பாடு எல்லாம் வச்சுக்கிட்டு இருப்பேன்.
எனக்கு எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் இவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். என்ன தான் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, இவங்கள பார்த்தாவே எனக்கு கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். இவங்க கொஞ்ச நாளாகவே ஒரு சிலர் யாரோ அதிகமானதுனால நிறைய பைரவருக்கு விஷம் வச்சிட்ருக்காங்க. அதாவது டைரெக்டாக விஷம் வச்சா தெரிஞ்சிரும்னுட்டு ஸ்லோ பாய்சன் கொடுத்துருக்காங்க. எல்லா டாகுமே செத்து போயிட்டாங்க. இப்போ இருக்கிறவங்க இந்த பன்னெண்டு பேர் மட்டும் தான் இருக்காங்க. இந்த பன்னெண்டு பேர் உயிராக இருக்கிறதுக்கு காரணமே சாயப்பா மட்டும்தான். சத்தியமான உண்மை, சாயப்பா மட்டும்தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். இந்த பன்னெண்டு பேர் உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அதுக்கு காரணம் என்னென்னா சாயப்பாவுடைய உதி தான். அந்த உதி வந்து எனக்கு எப்படி கிடச்சதுன்னா, சாய் சீனு அண்ணா மூலியமாக தான் எனக்கு அந்த உதி கிடச்சிது. எனக்கு வந்து சாய் சீனு அண்ணா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்போ என்கிட்ட ரெண்டு உதி பாக்கெட்டு கொடுத்துருந்தாங்க. நான் பாபா பாபா மேலே தான் அந்த உதியை நான் வச்சிட்டு இருந்தேன். அப்போ இந்த பைரவர் எல்லாம் இறந்து போயிட்டு இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சு. ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டம், வேதனை. யார்கிட்ட போய் சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. அப்போ வந்து பாலாஜி வந்து என் ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க. நானும் சச்சரிதம் படித்தேன். ஃபஸ்ட்டு வந்து நான் சச்சரிதம் புக்கு நான் படித்தேன், மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. அப்போ அதில் சச்சரிதத்தில் வந்து சாயப்பாவுடைய அத்தியாயத்தில் வந்து நான் ஒரு அத்தியாயத்தில் வந்து உதி உதி வந்து தண்ணீரில் கலந்து குடிக்கணுன்ட்டு புக்கில் இருந்தது. அதே போல் நான் நம்பிக்கையாக நான் படிச்சுட்டு இருக்க சொல்லும்போது அப்போ பாலாஜி சொன்னாங்க, நீயும் எல்லா பைரவருக்கும் உதி தண்ணி குடுடா, எல்லாத்துக்கும் உதியில் வந்து தண்ணியில் வந்து உதியை கலந்து கொடுத்துரு அப்படின்னு சொன்னாங்க. நானும் இங்கே எல்லா பைரவருக்கும் தண்ணியில் அதே போல் உதியை கலந்து கொடுத்துட்டேன். ஒரு சில பைரவருக்கு வந்து என்ன பண்ணேன், பாலில் கம்பெனியில் டீ போகிறதுனால கொஞ்சம் பால் இருக்கும், அந்த பால் பாலில் கொஞ்சம் கலந்து கொடுத்தேன். ஒரு சிலர் வந்து அதை சாப்பிடாதவங்க வந்து ஸ்வீட்டு வாங்கி அதில் கொஞ்சம் வச்சு கொடுத்தேன். சத்தியமான உண்மை, எனக்கு வேறு வழி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் பாபா, நீங்கள் எனக்கு இந்த ஜீவராசி உயிரை நீங்கள் காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாபாவாண்ட மனமுருகி நம்பிக்கையோடு உதியை கொடுத்தேன். பாபா அந்த பன்னெண்டு ஜீவனுடைய உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்காரு. பாபாவுக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லணும். உதியை கொடுத்த சாய் சீனு அண்ணாவுக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்லணும். வருணண்ணாவும் என்கிட்ட உதி கொடுத்துருந்தாங்க. நான் இவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். சாய் அப்பாவால் எந்த காரியமே முடியாதுன்னு சொல்ல முடியாது. பெரிய மருத்துவர்னு பார்த்தீங்கன்னா சாயப்பா மட்டும்தான்.
சாய்க்கு மிஞ்சின மருந்து வேறு எதுவுமே இல்லை. சாயோட உதிக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்களும் நம்பிக்கையோட உதியை சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற நோய் நொடி எல்லாமே விலகி போகும். இது சாயப்பாவோடைய முழுக்க முழுக்க ஒரு எப்படி சொல்கிறதுனா நம்பிக்கை, நம்பிக்கைன்ற பொறுமை, அது மட்டும்தான் முக்கியமான இது. எனக்கு அவங்கெல்லாம் இப்போ உயிர் பொழைச்சி சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ தான் நானும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கேன். என்ன இதில் ஒரு கஷ்டம்னா, கூட இருந்தவங்க பாதி பேர் இறந்துட்டாங்க. அவங்களெல்லாம் என் கண் எதிரிலே பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவங்க துடிக்க சொல்லும்போது அதை நான் வந்து எதுவும் நான் எடுக்கலை. ஏன்னா நான் வந்து வேலை செய்கிற இடம் இது வந்து, ஏன்னா இங்கே வந்து எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க, நம்மளால் அப்புறம் அவங்களுக்கு இருக்கிறவங்களுக்கு இன்னும் பாதிப்பு அதிகமாக வந்துருமேன்ட்டு நான் எதுவும் சொல்லலை. எல்லாம் பாபா ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. யாரும் அது போல் தப்பு பண்ணாதீங்க. அப்படி யாராச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் பண்ணாங்கன்னா கூட நீங்கள் பாபாவை நம்பி அவங்களுக்கு உதி கொடுங்க. கண்டிப்பாக உதி மதியை வெல்லும். ஓம் சாய்ராம்.